அர்ஜுனன் என்றதும் அவனது கையில் உள்ள வில் நினைவுக்கு வரும். வில்வித்தையில் மிகுந்த திறமை கொண்டவன் அர்ஜுனன். அவன் பயன்படுத்திய வில்லின் பெயர் காண்டீபம். இந்த விலை பெற்றவனாக இருந்ததால் அவனுக்கு காண்டீபன் என்ற பெயர் வழங்கப்பட்டது. இதை கொண்டுதான் குருசேத்திர போரில் கௌரவர்களை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றான். காண்டீபம் அர்ஜுனனுக்கு எப்படி கிடைத்தது தெரியுமா? ஸ்வேதகி என்ற மன்னன் நூறு ஆண்டுகள் நீடித்த யாகம் ஒன்றை நடத்தினான். அந்த யாகத்தில் சேர்க்கப்பட்ட நெய்யை நீண்ட காலம் உட்கொண்டதால் அக்னி தேவன், நெருப்புக் கடவுள், மந்த நோயால் பாதிக்கப்பட்டான். இந்த நோயிலிருந்து விடுபட அவன் தனது சக்தியை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலைக்கு வந்தான். அக்னி ஒரு அந்தணன் போல வேடமிட்டு அர்ஜுனனிடம் வந்து, அர்ஜுனா, எனக்கு பசிக்கிறது, எனக்கு உணவு அளிக்க வேண்டுகிறேன் என்று கேட்டான். உண்மையை அறியாத அர்ஜுனன், நிச்சயமாக உணவு தருகிறேன் என்று வாக்களித்தான். அக்னி, எனக்கு தேவையான உணவு காண்டவ வனத்தில் உள்ளது என்று கூறினான். இதனால் அந்த வனத்தை எரிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அக்னி தனது சக்தியால் அர்ஜுனனுக்கு பிரம்மதனுசு எனும் வில்வாயுதமான காண்டீபத்தையும் வெள்ளை குதிரைகள் பூட்டிய அழியாத தேர் ஒன்றையும் அளித்தான். கண்ணபிரான் கிருஷ்ணர் தேர் செலுத்த அர்ஜுனன் அந்த வனத்தை நோக்கி புறப்பட்டான். ஆனால் அந்த வனம் இந்திரனுக்கு சொந்தமானது என்பதால் அதை காக்க இந்திரன் அர்ஜுனனுடன் போரிட்டான். ஆனால் தன் வில்வித்தையால் அர்ஜுனன் இந்திரனை எதிர்த்து வென்றான். மேலும் அந்த காட்டில் இருந்த அரக்கர்களையும் அழித்தான். பிறகு அந்தணர் வேடத்தில் இருந்த அக்னி தேவன் காண்டவ வனத்திற்குள் நுழைந்து அந்த காட்டை தீப்பற்றி எரிக்க வைத்தான். அதன் மூலம் தனது பசியை தீர்த்து கொண்டான். இவ்வாறு அர்ஜுனனுக்கு புகழ்பெற்ற காண்டீபம் கிடைத்தது.